வணக்கம். இன்றைக்கி cooking alaparaiயில் வந்து ஆட்டுக்கால் பாயா தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி டிஃபனுக்கு வந்து ஆட்டுக்கால் பாயா செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு ஆட்டுக்காலை இதில் வேக வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே வெங்காயம், நறுக்கி வச்ச வெங்காயம் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கின்னு இதில் வேக வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது பாருங்கள், குக்கர்லேருந்து நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு நம்ம தாளிச்சிக்கலாம். இது இப்போ நம்ம வேக வச்ச அதே குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, 2 லவங்கம், பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம வேக வைக்கும் போதே அதில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டோம், அதனால் கொஞ்சமாக வாசனைக்கு அதையும் இப்போ நல்லா வதக்கலாம். ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது சேர்த்து வதக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வேக வைக்கும் போதே அதில் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டேன், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச ஆட்டுக்காலை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ வேக வச்ச அந்த மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும்.
கொஞ்சமாக தேங்காய் போட்டு அரைச்சிக்கலாம்.
தேங்காய் இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க.
அரைச்சி வச்ச தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம்.
இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது பாருங்கள், ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தோசை, இட்லி, பரோட்டா, இடியாப்பம் இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.